ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வியாழக்கிழமை எடுத்தது. காலையில் எந்திரிச்சு சிம்பிளான சமையல் தான் செஞ்சேன். பீக்கங்காவும் பாசிப்பருப்பும் போட்டு கடையல் மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். கொஞ்சமாக பாசிப்பருப்பு கூட பீக்கங்காய், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். வெந்ததுக்கப்புறம் வெங்காயம், சீரகம் தாளித்து கொட்டி கடைஞ்சிட வேண்டியதுதான். காய்க்கு மொச்சை பூசணிக்காய் கூட்டு தான் ரெடி பண்ணேன். ராஜேஷ் கிச்சனில் ஹேண்ட்மேடு கோனா கிராஸ் பேக் சேல் பண்ணிட்டு இருக்கோம். கையிலும் கண்மணியும் அதை தான் லஞ்ச் பேக்காக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. ப்ரொடக்ஷன் யூனிட்டில் ஹெல்த் மிக்ஸ்க்கான ப்ரிப்பரேஷன் ஒர்க் போயிட்டு இருந்தது. மதியம் லஞ்சை முடிச்சுட்டு நானும் கமலும் கடைக்கு கிளம்பி போயிட்டோம். அக்கா ஈவினிங் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு சாரீ எடுக்கணும் வா போகலாம் அப்படின்னு கடைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். சனிக்கிழமை ஒரு ஈவெண்ட்டுக்கு போனோம். அதுக்கு ட்ரெஸ் கோடு பிங்க் சாரீ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால கடைக்கு போய் வெறும் பிங்க் கலராக தேடி பார்த்துட்டு இருந்தேன். நம்ம எந்த கலர் நினச்சி போகிறோமோ அது மட்டும் கிடைக்காது. நிறைய தேடி பார்த்துட்டு ஃபைனலாக இந்த சாரியை ஃபிக்ஸ் பண்ணிட்டு எடுத்துட்டோம். சாரீ வாங்கிட்டு வெளியே வந்து கடையில் ஒரு பணியாரம் டீலாம் குடிச்சிட்டு அப்புறமா வந்தோம். அக்கா என்ன கடையில் ட்ரா பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. அவ்வளோதான், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.